வணக்கம், நான் தேவா.
எண்ணங்கள் சக்தி பெற ரொம்ப சுலபமான விஷயம். எங்கே கான்சியஸ் திங்கிங் இருக்கோ, அதாவது யார் ஒருத்தரால் விழிப்பாக ஒரு விஷயத்தை யோசிக்க முடியுதோ அந்த எண்ணத்துக்கு நிச்சயமாக சக்தி அதிகம். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம எண்ணங்கள் சக்தி இல்லாமல் போகிறதுக்கு ரீசன் என்னென்னா, நிறைய சிந்தனைகள் ஒரே நேரத்தில் நம்முடைய சக்தியை பிழிஞ்சு எடுக்கிறதுனால தான். எப்போவுமே ஏதாவது ஒரு சிந்தனையை பண்ணிக்கிட்டு, சிந்தனைகள் சார்ந்த செயல்களை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய சக்தி நிலை விரயமாயிக்கிட்டே இருக்கும். இதனால் நம்ம எந்த எண்ணத்துக்கு சக்தி கொடுக்க நினைக்கிறோமோ அதுக்கு போதுமான சக்தி போய் சேராது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மனசு கொஞ்சம் அமைதியாகணும். அதுக்கு நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மெடிடேஷனை ட்ரை பண்ணிங்கன்னா உண்மையிலேயே, அதாவது இந்த சுவாசத்தை மட்டும் கவனிக்கிறது, எந்த ஒரு ரிசல்ட்டுமே எதிர்பார்க்காதீங்க, சுவாசத்தை மட்டும் கவனிங்க. டெய்லி ஒரு 20 நிமிஷம் நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களை அறியாமல் உங்களுக்குள்ள ஒரு அமைதி வரும், ஒரு ஃபோக்கஸ் வரும், ஒரு கிளாரிட்டி வரும், ஒரு கான்சியஸ்னஸ் ஃபைனலி கிடைக்கும். அந்த தன்மையிலிருந்து நீங்கள் ஒரு எண்ணத்தை அப்படியே ஃபோக்கஸ்டாக யோசிச்சிங்க அப்படின்னா அந்த எண்ணம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக உங்களுக்கு நடக்கும். ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இந்த எண்ணங்களுக்கு சக்தி கிடைக்கணும்னா நாம் முதல்ல நம்ம சக்தி எங்கெல்லாம் விரயமாகுதுங்கிறத கண்டுபிடிச்சி அது எல்லாத்தையும் நிறுத்தணும். அப்போ தான் நம்மளுடைய அந்த சக்தியெல்லாம் எடுத்து நமக்கு என்ன தேவையோ அந்த எண்ணத்தில் கொடுத்து அதுக்கு நம்ம நடக்க வைக்க முடியும். இந்த மாதிரி மைண்டை ஆர்கனைஸ் பண்ண பழகிட்டோம் அப்படின்னா எதை வேணும்னாலும் சாதிச்சுக்க முடியும். இது கேட்க ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஆனால் அவ்வளவு எளிமையாக செஞ்சிட முடியாது. இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து பயிற்சி பண்ணணும். தொடர்ந்த பயிற்சி தான் இதுக்கான உங்களுக்கான விடை கிடைக்கும். இன்னும் நிறைய நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ இது ரொம்ப ரொம்ப எளிமையாக மாறிடும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்காகவும் நம்ம செய்யணுன்ற எண்ணம் வந்துடும் நமக்கு. நன்றி.